மும்பையோட ரிட்டன்ஷன் அண்ட் ரிலீஸ் தரமா பண்ணியிருக்காங்க. ஒரு சில முக்கியமான வீரர்களையும் பார்த்தீங்கன்னா வெளியில விட இருக்காங்க. கரெக்டான பிளேயரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் உள்ள வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து பவுலிங் வந்து மும்பையில தான் மிகப்பெரிய ஒரு அட்டாக்கா இருக்கு. எந்த ஒரு மாற்று கருத்தையுமே இல்லை. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. இந்த வீடியோ போய் நிறைய பேர் ஷேர் ஆகும். வீடியோக்குள்ள நம்ம போயிடலாம். அதாவது ஒரு சில பேருக்கு வந்து நம்ம பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். காலையில நிறைய வீடியோ நம்ம பார்க்குறோம். அதாவது மற்ற டீம்ஸ் இப்ப எடுத்து வைப்போமே, அவங்களுக்குலாம் வந்து இன்னும் வந்து அப்படியே துடிச்சுக்கிட்டே இருக்கு. என்னடா இவங்க ரிலீஸ் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா, இவரை டீம்லயே வச்சுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சிஎஸ்கேவோட ஃபேன்ஸ் அந்த டீம் தான் பாத்தீங்கன்னா ஒண்ணு பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மும்பை இல்லீகல் ட்ரேட் பண்றாங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா சீட்டிங் பண்றாங்க, பிசிசி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, ஜி டீம் பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுது, வேணா வந்து ரெண்டு டீம் எப்படி இப்படி மெர்ஜா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அதாவது முடியல, அப்படி ஸ்டொமக் பேர்ன் ஆகிறது நம்மளுக்கே வந்து நல்லாவே தெரியுது. அதாவது எங்கிட்டு இவங்க ஆறாவது கப்பு வந்து மும்பை அடிச்சிருமோ அப்படின்றது வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. என்ன மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, மும்பை வந்து இல்லீகலா ட்ரேட் பண்ணுது, மும்பைக்கு மட்டும் எப்படி இது உடனே இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏண்டா இவ்வளவு பண்ண தெரிஞ்ச அவங்களுக்கு இதை பண்ண முடியாதாடா அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு சொல்லுது. தெளிவா ஒரு விஷயத்த வந்து நீங்க அவனுங்க புரிஞ்சுக்கிட்டாகணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்மோஸ்ட் ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க, இவங்களெல்லாம் நாங்க வெளியில விட போறோம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா பிசிசிகிட்ட கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு நாங்க இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சுட்டு அதை அஃபிஷியலா விடுறாங்க. இதுக்கு என்னமோ பாத்தீங்கன்னா மும்பை வந்து சிஎஸ்கே வந்து இவ வந்து ரிலீஸ் பண்ண முடியல, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா இப்ப ஆர்ஆர்ல பாத்தீங்கன்னா எட்டு ஓவர்சீஸ் பிளேயர் இருக்கு, அவங்கள்ட்ட பேசணும், அதனால வந்து ரிலீஸ் என்ன ரிலீ ஆகல, ஆனா வந்து அந்த பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் எதுவுமே இல்லாம மும்பைக்கு மட்டும் நடக்குது, அவங்க இல்லீகலா பண்றாங்க அப்படின்றத உருட்டிட்டு இருக்காங்க. நம்மளுக்கெல்லாம் சிரிப்பு தான் வருது. அவங்களுக்கு என்னன்னா இப்ப ரூதர்ஃபோர்ட டக்குன்னு வந்து அவங்க சைன் பண்ணிட்டாங்க, அதை எப்படி வந்து ஜிடி கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே அவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் தான் ஃபார்ம்ல இல்லையே, அவர் எப்படி மும்பை வாங்கினாங்க, அவர் ஃபார்ம்ல எல்லாம் போயிட்டு போறாரு, இல்ல டக் அவுட் ஆயிட்டு போறாரு, என்னமோ மும்பையோட கெதி, நீங்க ஏன் பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அவங்களுக்கு வந்து ஜிடி கொடுத்ததை பத்தி எல்லாம் பிரச்சனை கிடையாது. என்ன பிரச்சனை அப்படின்னா, வாஷிங்டன் சுந்தர் இவங்க கேட்டுட்டாங்க. கேட்டுட்டு பாத்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு வர முடியாம போனனால பாத்தீங்கன்னா அவங்களால வந்து தாங்கிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் வாஷிங்டன் சுந்தர் இப்ப எவ்வளவு ஃபார்ம்ல இருக்காரு, இப்ப ரூதர்ஃபோர்ட் ஃபார்ம்லே இல்ல, ஜீரோக்கு ஜீரோக்கு அவுட் ஆயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை வந்து நம்பி எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா வேற ஒரு காரணத்துக்காக தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் அஞ்சு டைட்டில் அடிச்சவங்களுக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. சரி, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப நம்ம நேத்தே நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். அதாவது பாத்தீங்கன்னா ஷர்துல் தாகூர் ஆல்மோஸ்ட் சைன் பண்ணிட்டாங்க, ரூதர்ஃபோர்டை வந்து சைன் பண்ணிட்டாங்க. மயான் மார்கண்டேயும் பேசிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகுல் சகருமே பேசிட்டாங்க. ஸ்பின் அட்டாக்கும் ரெடி பண்ணிட்டாங்க, பவுலிங் அட்டாக்கும் ரெடி பண்ணிட்டாங்க. காலையிலேருந்து ஒரு டாக் போயிட்டே இருந்துச்சு. என்னென்ன அப்படி ஒரு மூணு விஷயம் வந்து ரொம்ப இதாக போயிட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று ஸ்டார்க் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது போச்சு. இது ரூமரா இல்லை வந்து நிறைய பேஜ்ல வந்து நம்பகத்தன்மை பேஜ்ல எல்லாம் இது இப்போ டாக்ஸ் போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா கிரிக்பஸ் அந்த மாதிரி இடங்கள்லாம் சொல்லவே இல்லை. என்னை பொறுத்தவரைக்கும் சப்போஸ் ஸ்டார்க்கும் வந்துட்டாரு அப்படின்னா நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஒரு பவுலர் டஃப் அப்படின்னா பூம்ரா பார்த்தாலாம், சரி ட்ரெண்ட் போல்டு டஃப் அவரை பார்த்தாலாம், சரி சர்துல் தாக்கூர் ஓரளவு மேட்ச் பண்ணிடலாம், ஹர்திக் பாண்டியாவே மேட்ச் பண்ணிடலாம், ஸ்டார்க் எப்படிப்பா பண்றது அப்படின்ற மாதிரி எல்லாமே டஃப்பான பவுலரா இருந்தாலும் எங்க தாண்டா போறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா பேட்டிங் வந்து ரோஹித் சர்மால ஆரம்பிச்சு ஹர்திக் பாண்டியா வரைக்கும் பேட்டிங், சூரியகுமார், திலக் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கடப்பாரா is back அப்படின்ற மாதிரி பேக்கெல்லாம் இல்லை, எப்போதும் கடப்பாரா வந்து மும்பை மட்டும்தான். அப்படி ஒரு டீமை வந்து செட் பண்ண முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒண்ணுமே பண்றதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். Will Jackson நான் நினைச்சேன் சரி ரீட்டைன் பண்ணிப்பாங்க, ஒன் டவுன்ல இருப்பான், அந்த ஸ்லாட்டே தப்பான ஸ்லாட்டா இருக்கு, ஓவரும் அப்பப்போ வாங்க முடியல, அவரை இப்ப எதுக்கு அஞ்சரை கோடி கொடுத்து வச்சிருக்காங்க, அவர் ஆர்சிபிலே இருந்திருக்கலாம், டிம் டேவிட் அங்க போயிட்டு கொளுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா will ஜாக்ஸை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற நியூஸ் தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நான் சர்ப்ரைஸ் ஆனது என்ன அப்படின்னா, ஜானி பேர்ஸ்டோ வந்து டீமுக்குள்ள திரும்பியுமே கொண்டு வர போறாங்க அப்படின்ற நியூஸ் தான் வந்து எனக்கு வந்து ஆச்சரியமா இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் அவருக்கு வந்து ஏஜ்டு தான் இருந்தாலுமே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். போன தடவை வந்து ரீப்ளேஸ்மெண்டா உள்ள வந்தாரு. வந்து பாத்தீங்கன்னா அந்த உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஐபிஎல் வந்து ரீஸ்டார்ட் ஆகிறதுக்கு அப்புறமேட்டு அவர் வந்தாரு. அதாவது ஸ்டாப் பண்ணி திரும்பி ரீஸ்டார்ட் ஆனோடனே பாத்தீங்கன்னா வந்தாரு. பாத்தீங்கன்னா தரமான ஒரு செய்கை பண்ணாரு. ஒரு மூணு மேட்ச் நாலு மேட்ச் வந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சாலுமே கூட பாத்தீங்கன்னா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணாரு. ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாரே சொல்லலாம். ஒரு விக்கெட் கீப்பரும் கூட, அதிரடி பேட்ஸ்மேனும் கூட. அவரும் இங்கிட்டு போட்டு கொளுத்துவாரு, இங்கிட்டு பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா கொளுத்துவாரு. நான் டவுட் ஆவேன், எது ரோஹித் சர்மா எது ஜானி பாஸ்டோனே தெரியவே இல்லை, ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் பவர் பிளேல ரெண்டு பேரும் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திடுவாங்க. இப்ப ஒன்னு ஆர்டர் எடுத்து பாருங்களேன். அதாவது வந்து ஓப்பனிங் சப்போஸ் வந்து ஜானி பேர்ஸ்டோ இருக்காரு, ரியான் ரிக்கல்டன் ஒரு சில மேட்ச்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறான்னு வச்சுப்போம். இங்கிட்ட ரோஹித் சர்மா இருக்காரு. இப்போ வந்து ஒன் டவுனுக்கு தான் யாராச்சும் ஒருத்தரை பார்த்துட்டு இருக்காங்க. சப்போஸ் ஒன் டவுன் கூட ஜானி பேர்ஸ்டோ வந்து ட்ரை பண்ணலாம். நான் ரொம்ப நாளா ஒன்று சொல்றேன், திலக் வர்மாவை ட்ரை பண்ணுங்கப்பா ஒன் டவுன்ல. தேவையில்லாம will Jacks எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. திலக் வர்மா வந்து ஒன் டவுன்ல ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து நான் சொல்ற மாதிரி ஓப்பனிங் வந்து ஜானி பேர்ஸ்டோ இருக்காரு, அப்புறமேட்டு ரோஹித் சர்மா இருக்காரு, one down Tilak Varma, Suryakumar Yadav, Naman Dhir, Hardik Pandya, தேவைப்பட்டா ரூதர்ஃபோர்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பேட்டிங் ஆர்டர் முடிஞ்சதா பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பூம்ரா மிஞ்சால பவர் பிளேல அவர்கிட்ட ஒரு ரெண்டு ஓவரை ஊட்டிடலாம். அதே மாதிரி ட்ரெண்ட் போல்டு நல்லா பண்ணுவாரு. இப்ப சர்துல் தாகூர் உள்ள வந்துட்டாரு, பேட்டிங்கும் அவர் நல்லாவே பண்ணுவாரு. ஸ்பின்னை பொறுத்தளவு இப்ப ராகுல் சகர் அண்ட் மயான் மார்கண்டே இவங்களும் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுமே நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அவங்க ஒரு ஒருத்தர்ல யாராச்சும் ஒருத்தர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி விக்னேஷ் புத்தூர்ன்ற ஒரு குட்டி பையன் பாத்தீங்கன்னா செம்மையா போன வருஷம் கலக்கி போட்டாரு, அவருமே இருக்காரு.
அதே மாதிரி அஸ்வினி குமாரும் பார்த்தீங்கன்னா யங் டேலண்டா வந்து நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் டீம் செட்டில்டு. ஆக்ஷனுக்கு போய் தான் யாராச்சும் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் வேணாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆக்ஷன் போயிட்டு ஒரு கேமரூன் கிரீன் வந்து மும்பை டார்கெட் பண்ணும், இல்லைன்னா இவங்கள டார்கெட் பண்ணும், அவங்கள டார்கெட் பண்ணும் அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டீம் வந்து செட்டில்டா இருக்கு. இப்போதைக்கு ஒரு சில குறைகளை மட்டும் அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா போதும். Deepak Chahar and Will Jacks, நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ அந்த ஐபிஎல் வந்து முடிஞ்சோடனே நான் ஒன்று சொல்லியிருந்தேன். அதாவது நெக்ஸ்ட் இயர் வந்து தீபக் சஹார் வந்து காலை உடச்சிட்டு போறாப்புல, அடிக்கடி இன்ஜுரி ஆகுது. அதாவது தீபக் சஹாரையும் வில் ஜாக்ஸையும் மட்டும் வெளியில விட்டாங்கனாவே உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு கோடி கிட்ட வருது. அதுல வந்து அழகான நிறைய பிளேயர்களை வந்து பாத்தீங்கன்னா எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இந்த டைம் வந்து அதை அப்படியே பண்ண போறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அல்லா ஹசன் ஆஃபர் அவருமே ஒரு நாலு கோடி கிட்டாரு. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது இருபது கோடி இருக்கு. அப்புறம் இந்த டாப்லி, அப்புறம் ராபின் மின்ஸு, சத்யநாராயண ராஜு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு நிறைய பேர் இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கோடி கிட்ட வந்துச்சு அப்படின்னா இதை வச்சு இப்போ ரீப்ளேஸ்மெண்டா சைன் இப்போ வந்து சைன் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்கள எல்லாத்துக்கும் ரெண்டு கோடி இப்போ ரெண்டரை கோடின்னு நினைக்கிறேன். அவர் நாலு கோடி போனதுக்கு அதிகபட்சம் ஒரு பதினெட்டு கோடி டு பதினாறு கோடியோட போனாங்க அப்படின்னா மேற்கொண்டு ஆல்மோஸ்ட் டீம் வந்து ஃபில்டு. மேற்கொண்டு ஒரு நல்ல நல்ல பிளேயர்கள் வந்து கிடைச்சாங்க அப்படின்னா இன்னுமே நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம இவரா இருக்கு சமி வந்து இப்போ லக்னோ போயிட்டாரு, அவரை கூட ட்ரை பண்ணலாம். ஒருவேளை ஆக்ஷன் வந்தா அவர் ட்ரை பண்ணலாம். ஆனால் லக்னோ போறதா தான் நியூஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடராஜன் இருக்காரு. இப்போ சிஎஸ்கேல இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து யங் பிளேயர்களையும் வந்து வெளியில விடுவாங்க. இப்போ சா இவர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் வந்து சிஎஸ்கே ட்ரை பண்றதா சொல்றாங்க. அவருமே என்னை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒன்று அல்லது ரெண்டு கோடிக்கு மேலே போக மாட்டாரு. அவர் ஒரு ஆல்ரவுண்டர் வேற. அது மட்டும் இல்லாமல் ஸ்பின்னுமே நல்லா போடுவார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து டூ ஆர் டை தான், ஆடுவார் ஆட மாட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவரை ட்ரை பண்றதுக்கு பதிலாக வேற யாராச்சும் ஒரு நல்ல பிளேயர்களை வந்து ட்ரை பண்ணலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இன்னைக்கு சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ரிலீஸ் பண்றாங்க, யாரெல்லாம் தக்க வைக்கிறாங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு ஒரு தனி வீடியோவே போடுறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பை இந்தியன்ஸோட ஸ்குவாட் எப்படி இருக்கணும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.